பழமையான காலங்களில் பரம்பொருள் சிவபெருமான் மற்றும் பராசக்தி இணைந்து உலகத்தை காப்பாற்றும் சக்தியை உருவாக்க தீர்மானித்தனர். அசுரர்கள் கொடுமையால் தேவ உலகமே அச்சத்தில் இருந்தது. அந்த சமயத்தில் சிவனின் மூன்றாம் கண் தீயில் இருந்து பிறந்தார் வேலாயுதம் தாங்கிய கதிரவன் போல ஒளி பரப்பிய பரமசிவபுத்திரன் முருகப்பெருமான். சிவபெருமான் உருவாக்கிய ஒளிக் கதிர்கள் ஆறு ஆறுகளாகச் சிதறி ஆறு தெய்வீக குழந்தைகளாக அவற்றின் ஆற்றங்கரைகளில் பிறந்தன. கார்த்திகை பெண்கள் அவற்றை தாயாக பராமரித்தனர். பின்னர் பார்வதி தேவி அவற்றை ஒன்றிணைத்து ஒரு ஒற்றை தெய்வமாக்கினாள். அதுவே ஆறு முகத்துடன் 12 கண்களுடன் 12 கரங்களுடன் வேலாயுதத்தை ஏந்திய சரவணபவன். அவர் வாகனம் மயிலாகிய சேவல். பாம்பு போன்ற வலிமை கொண்ட சேவல் முருகனின் வீரத்தை உலகிற்கு காட்டியது. அசுரர்களின் கொடுமையை முடிவுக்கு கொண்டுவர ஸ்கந்தன் போருக்கு தயாரானார். ஓதிமலை தமிழ்நாட்டின் காங்கேயநல்லூர் அருகே அமைந்துள்ள ஒரு புனித மலை. இதன் வரலாறு மிகவும் மர்மமானதும் ஆன்மீகமுமானது. இந்த மலையில் ஒரு காலத்தில் முருகப்பெருமான் தவமிருந்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. அந்த காலத்தில் தெய்வங்கள் அசுரர்களால் அடக்கப்பட்டு வேதங்களை இழந்தனர். அசுரர்கள் வேதங்களை கொள்ளையடித்து கடலின் அடியில் மறைத்தனர். அப்பொழுது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் கூட்டமாக ஆலோசனை செய்தனர். அந்த நேரத்தில் சிவபெருமான் தனது புத்திரன் ஸ்கந்தனை அழைத்து கூறினார். வேதத்தின் ஓசை இவ்வுலகில் மறைந்தால் தர்மம் அழியும். போ முருகா, இந்த பாவம் தீர்த்து வேத ஓசையை மீட்டெடு. முருகன் வேலுடன் கங்கை கரையைத் தாண்டி தெய்வீக யோகத்துடன் ஓதிமலை என்ற மலைக்குச் சென்றார். அங்கு அவர் வேதங்களின் ஓசையை மீண்டும் பெற ஆயிரம் கணக்கான யோகிகளை அழைத்து வேதமந்திரங்கள் ஓச்செய்தார். மலையின் பெயர் ஓதிமலை என்று ஆனது, ஏனெனில் இங்கு வேதங்கள் ஓதப்பட்டது. முருகன் அந்த மலையில் அருணோதய காலத்திலிருந்து அஸ்தமன நேரம் வரை யோகத்தில் அமர்ந்து பிரபஞ்சத்தின் ஆற்றலை குவித்தார். மலையில் மணிகளின் ஓசை, பறவைகளின் கீதம், கங்கை போன்ற ஒலி அனைத்தும் ஒன்றாய் கலந்து தெய்வீக ஸ்வரத்தை உருவாக்கின. இந்த தவக்காலத்தில் முருகன் வேத ஓசையை மனதில் படித்து அதன் மூலம் உலகத்திற்கு புது சக்தியை கொடுத்தார். அந்த சக்தியால் தீய சக்திகள் அழிந்தன, தர்மம் மீண்டும் நிலை பெற்றது. இவ்வாறு ஓதிமலை வேத ஓசையுடன் கூடிய தெய்வீக மலை ஆனது. இங்கு இன்னும் முருகனின் தெய்வீக சக்தி பரவி அந்த மலையில் வேதம் ஓதும் ஒலி கேட்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். ஒரு நாள் தேவகன்யைகள் ஓதிமலையில் வந்து முருகனின் யோக நிலையைக் கண்டு வியந்தனர். அந்த நேரத்தில் முருகன் தனது கதிர்காம வண்ணத்தில் ஒளிர்ந்தார். அவரது ஆறு முகங்களும் சூரியனின் ஆற்றலை ஒளிரப்பண்ணின. அந்த ஒளியை பார்த்த யோகிகள் தாமாகவே மந்திர ஓசையில் மூழ்கினர். அந்த ஓசை ஓம் சரவணபவா என்று மலை முழுவதும் ஒலித்தது. முருகன் யோக நிலையிலிருந்து எழுந்து தேவகன்யைகளிடம் கூறினார். இந்த மலை என்றும் வேத ஓசையால் கம்பீரமாக இருக்கும். யார் இதை ஏறும், யார் எனது திருநாமத்தை ஓதுகிறார்களோ அவர்களது வாழ்க்கை நன்மையுடன் நிறையும். இன்றும் ஓதிமலைக்கு வரும் பக்தர்கள் வேதம் ஓதுவதையும் முருகனின் நாமத்தை ஜபிப்பதையும் வழக்கமாக வைத்துள்ளனர். அங்கு முருகனின் சந்நிதி, பழமையான சங்கு, மணி ஒலி ஆகியவை அந்த மலையின் தெய்வீக தன்மையை உணர்த்துகின்றன.
ஓதிமலை முருகனின் திருத்தலங்களில் ஒன்று என்பதால் இங்கு சென்று வேலாயுதம் அர்ச்சனை செய்வது, பால் தேன் அபிஷேகம் செய்வது மிக புண்ணியம் தரும் என்று கூறப்படுகிறது. பக்தர்கள் நம்புவது, முருகன் இங்கே யாரையும் வெறுமனே அனுப்ப மாட்டார். நாமம் ஓதும் பக்தர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியும் அமைதியும் கிடைக்கும். பழமையான யுகங்களில் உலகம் முழுவதும் தர்மம் தாழ்ந்து அசுரர்களின் கொடுமை அதிகரித்தது. அவர்கள் தெய்வங்களின் யாகங்களை அழித்து வேதங்களை கொள்ளையடித்து கடலின் அடியில் மறைத்து வைத்தனர். உலகில் வேத ஓசை இல்லை என்றால் தர்மம் அழியும், தர்மம் அழிந்தால் உலகமே இருள் மூடும். இந்தச் சூழலில் சிவபெருமான், பராசக்தி ஆகியோர் இணைந்து ஒரு சக்திவாய்ந்த தெய்வத்தை உருவாக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். சிவனின் மூன்றாம் கண் தீயில் இருந்து வெளிப்பட்ட கதிர்கள் ஆறு தனித்தனி ஒளி கதிர்களாக வெளிப்பட்டு கார்த்திகை பெண்களின் அரவணைப்பில் வளர்ந்தன. பின்னர் பார்வதி தேவி அவற்றை ஒன்றிணைத்து உருவாக்கினாள் ஆறு முகங்களும் 12 கண்களும் கொண்ட சரவணபவனை. அவரே முருகப்பெருமான். அந்த நேரத்தில் தேவர்களின் வேண்டுகோளால் முருகன் வேலாயுதத்தை ஏந்தி மயில் வாகனத்தில் வீரமும் அறிவும் நிறைந்த தோற்றத்துடன் உலகை தர்மமயமாக்கும் வாக்குடன் அவதரித்தார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் ஆலோசனை செய்தபோது அசுரர்கள் மறைத்து வைத்த வேதங்களின் ஓசையை மீட்க வேண்டும் என்ற முடிவு எடுத்தனர். அப்போது சிவபெருமான் தனது புத்திரன் முருகனிடம் கூறினார். வேதத்தின் ஓசை உலகில் மறைந்து போனால் தர்மம் அழியும். போ முருகா, இந்த பாவம் தீர்த்து வேத ஓசையை மீட்டெடு. முருகன் அதைக் கேட்டு தெய்வீக யோகத்தில் நின்று ஓதிமலை என்ற புனிதமான மலைக்கு வந்தார். இந்த மலை உயர்ந்த பாறைகளால் சூழப்பட்டு இயற்கை அழகால் பிரபலமானது. அந்த மலையில் ஆயிரக்கணக்கான முனிவர்கள் வேதம் ஓதி வந்தனர். முருகன் அந்த மலைக்குச் சென்று தவம் மேற்கொண்டு யோக சக்தியை குவித்தார். மலை முழுவதும் வேத ஓசை ஒலித்ததால் அந்த மலைக்கு ஓதிமலை என்ற பெயர் கிடைத்தது. முருகன் அருணோதயத்திலிருந்து அஸ்தமனம் வரை யோகத்தில் அமர்ந்து ஓம் சரவணபவா என்ற மந்திரத்துடன் வேதங்களின் அதிர்வுகளை தன் உள்ளத்தில் பரப்பினார். அந்த யோகத்தில் இருந்து வெளிப்பட்ட அதிர்வுகள் பிரபஞ்சம் முழுவதும் பரவின. மலையில் இருந்த யோகிகள் அனைவரும் கூடி வேதம் ஓதினர். அந்த ஓசை மலை முழுவதும் ஒலித்தது. முருகன் அந்த நேரத்தில் கூறினார். இந்த மலை என்றும் வேத ஓசையால் புனிதமாக இருக்கும். யார் இதை ஏறி என் நாமத்தை ஓதுகிறார்களோ அவர்களது வாழ்க்கை நன்மையுடன் நிறையும். ஒரு நாள் தேவகன்யைகள் வந்து முருகனின் யோக நிலையை பார்த்தனர். அப்போது முருகனின் முகத்தில் ஆறு சூரியன்களின் ஒளி பளபளத்தது. அந்த ஒளியை பார்த்த யோகிகள் தாமாகவே வேதம் ஓதி மலை முழுவதும் மந்திர ஓசை பரவியது. முருகன் தனது வேலால் பாறையை துளைத்து தண்ணீர் ஊற்றினார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த நீர் இன்று பவித்திரமாய் கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் வானத்தில் தெய்வங்கள் பூ மலர்கள் பொழிந்து வேதம் மீண்டும் ஒலிக்கிறது, தர்மம் மீண்டும் உயிர்ப்பிக்கிறது என்று குரல் கொடுத்தனர். இந்த மலைக்கு ஓதிமலை என்று பெயர் வந்தது ஏன்? மூன்று காரணங்கள் உள்ளன. 1. வேத ஓசை மீட்டெடுக்கப்பட்ட மலை, வேதம் இங்கு ஓதப்பட்டது. 2. முருகன் தன்னுடைய தெய்வீக மந்திரத்தை ஓதிய மலை. 3. யார் இங்கு வந்தாலும் முருகன் நாமத்தை ஓத வேண்டும் என்ற வாக்குடன் இந்த மலை புனிதமானது.
முருகன் யோக நிலையிலிருந்து எழுந்து பக்தர்களிடம் கூறினார். இந்த மலைக்கு வரும் யாரும் என் நாமத்தை ஓதினால் அவர்களின் பாவம் கழியும். வாழ்க்கையில் வெற்றி, அறிவு, சாந்தி ஆகியவை கிடைக்கும். வேலாயுதம் உங்களை எப்போதும் காப்பாற்றும். அந்த நாளிலிருந்து ஓதிமலை ஒரு மகத்தான தீர்த்தஸ்தலமாக விளங்குகிறது. இன்றும் ஓதிமலைக்கு வரும் பக்தர்கள் வேதம் ஓதுவதையும் முருகனின் நாமத்தை ஜபிப்பதையும் வழக்கமாக வைத்துள்ளனர். அங்கு முருகனின் சந்நிதி, பழமையான சங்கு, மணி ஒலி ஆகியவை அந்த மலையின் தெய்வீக தன்மையை உணர்த்துகின்றன. பக்தர்கள் நம்புவது, முருகன் இங்கே யாரையும் வெறுமனே அனுப்ப மாட்டார். நாமம் ஓதும் பக்தர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியும் அமைதியும் கிடைக்கும். முருகன் கூறினார், பக்தியுடன் எனது திருநாமத்தை ஓதுவாயாக. நான் உன்னை காப்பேன். வேத ஓசை உலகை காப்பது போல என் நாம ஓசை உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். ஓதிமலை முருகனின் அருளைப் பெற பக்தியுடன் நாமம் ஓதுவோம்.